Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு வந்து எப்பவுமே ஒரு விஷயத்துல நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா நம்மளோட மனசு வந்து தெளிவா இருக்கணும். பாசிட்டிவோட அதாவது நல்ல எண்ணங்களை சிந்திக்கணும். தேவையில்லாத நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் நம்ம விட்டுறணும். இது போல நிறைய விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணா கூட நம்மளால பண்ண முடியாது நிறைய நேரங்கள்ல. அப்ப அந்த இடத்துல வந்து உங்க வீட்டோட வடகிழக்க நம்ம கவனிச்சு செக் பண்ணணும். இதுல குறிப்பா இந்த வாரம் நான் பார்த்த வாஸ்து பார்த்த ஒரு வீட்டுல ஆஹ் அதாவது ஃபர்ஸ்ட் முதல் ஆண் வாரிசு வந்து படிப்புலையும் சரி, முன்னேற்றத்திலையும் சரி, ஆரோக்கியத்திலையும் சரி பெருமளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கான். அப்போ வந்து இந்த முதல் ஆண்மகன் ஃபர்ஸ்ட் பையன் அப்படின்னாலே அந்த இடத்துல வந்து வாரிசு, ஆண் வாரிசு அப்படின்னாலே நம்ம வந்து வடகிழக்கு சார்ந்த கிழக்கு இருபத்தி ரெண்டு டிகிரியை நம்ம வந்து செக் பண்ணுவேன். அதுல பாத்தீங்கன்னா நான் பார்த்த இந்த வீட்டுல என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அந்த வடகிழக்குல ஒரு வெற்றிலை கொடியும் ஒரு ஜாதி மல்லி கொடியும், அந்த வீடு வந்து நாலு மாடி கட்டடம், நாலு மாடிக்கும் வளர்ந்துருந்தது இந்த கொடிகள். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், கொடிகள் அப்படின்னாலே கேது. அப்ப நீங்க வந்து அதே மாதிரி இந்த மழை காலத்துக்கு வீட்டுக்குள்ள வடகிழக்குல கொடி கட்டி துணி போட்டாலும் அது உங்களுக்கு துணி காய போட்டாலும் அந்த இடத்துல உங்களுக்கு பாதிப்பு கொடுக்கும். அது போலவே இந்த வடகிழக்குல கொடிகள், அது ம முல்லை செடியா இருக்கட்டும், அல்லது இந்த ராமபாணம் செடியா இருக்கட்டும், ஜாதி மல்லி செடியா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் பத்து ரூபாய்க்கு பூ வாங்கிக்கலாம், அந்த செடியை உடனடியா எடுத்துடணும். வெற்றிலை கொடிகளையும் எடுத்துடணும். இதெல்லாம் உங்க வாழ்க்கையில பிள்ளைங்க வந்து அடுத்த லெவலுக்கு போகாம கஷ்டப்படுறாங்க அப்படின்னாவே வீட்டை சுற்றி என்ன கொடிகள் செடிகள் இருக்குங்கிறத நீங்க கவனிக்கணும். இது எல்லாமே கிர கிராவிட்டி சார்ந்த விஷயங்களா இருக்கிறதுனால இந்த செடிகளை எடுக்கும் போது அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைச்சிருது. இது நிறைய இடங்கள்ல நான் பாக்குற ஒரு விஷயமா இருக்கு. அதனால வீட்டுக்குள்ள வீட்டை சுற்றி கொடிகள், அது ஜாதி மல்லி செடியாகட்டும், வெற்றிலை செடிய செடியாகட்டும், மணி பிளான்ட் ஆகட்டும், இல்ல ராமபாணம் செடியா இருக்கட்டும், அல்லது இந்த மஞ்சள் கலர் பூக்கிற பூ பூக்கிற செடியா இருக்கட்டும், எதுவா இருந்தாலுமே எடுத்துருங்க. காம்பவுண்டுக்கு வெளியில வச்சுக்கோங்க. காம்பவுண்டுக்குள்ள கொடிகள் வைக்கிறத தவிர்க்கிறது, எந்த திசையிலுமே வைக்கிறத தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது போலதான் த சங்கு பூ செடி, இந்த மாதிரி கொடியா எந்த செடியெல்லாம் வளருதோ அதெல்லாம் எடுத்துருங்க. இது வந்து ஒரு உங்களுக்கு பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கும். மாடி தோட்டம் போட்டிருக்கிறவங்களும் இதை கவனிக்கணும். மாடி தோட்டத்தை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா வடகிழக்கு வடக்கு பக்கம், கிழக்கு பக்கம், வடகிழக்கு பக்கம்லாம் நீங்க பெரிய பெரிய தொட்டி வச்சு நிறைய செடிகள் வச்சிங்க அப்படின்னா அந்த இடத்துல லோடு அப்படிங்கிறது, பாரம் அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்துருச்சுன்னா வடகிழக்கு நீங்க வீட்டை சுத்தி என்னதான் பர்ஃபெக்டா வச்சிருந்தாலும் மொட்டை மாடியோட பாதிப்பு உங்களுக்கு அப்படியே இறங்கும். அதனால வந்து மொட்டை மாடி மாடி தோட்டத்தை கூட தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் செக் பண்ணி பாருங்க. நான் சொல்ற விஷயங்களை உங்க வீட்டுல இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. அதனால பாதிக்கப்பட்டிருக்கீங்களான்னு செக் பண்ணுங்க. கொடி எடுத்துட்டு என்ன நடக்குதுன்னு பாருங்க. நிச்சயமா நல்லது நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.